Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான முள்ளு முறுக்கு தாங்க. நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முள்ளு முறுக்கு செய்யறதுக்கு தக்காளி தான் ஃபஸ்ட் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நான் மூணு போல் தக்காளியை நல்லா பாதி அளவுக்கு வெட்டி வெட்டி இந்த மாதிரி தண்ணி ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சுட்டு அது மேலே இருக்க தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டா சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த திப்பிலாம் இல்லாமல் முறுக்கு புழியும் போது நல்லாவே வரும். இந்த மாதிரி ஜாரில் மாற்றிக்க வேண்டியதான். அதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு முழு பூண்டு பல் வந்து உரித்து அதையும் கூட சேர்த்து பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். மாவும் பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து ஒரு கப்பு போட்டுக்க வேண்டியது தான். கோதுமை மாவும் ஒரு கப்பு தான். நம்ம எந்த கப்பில் அளவுக்குறோமோ அதே அளவு தான் எல்லா மா மாவும் எடுக்கணும். கடலை மாவும் ஒரு கப்பு அதே அளவுக்கு எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு எள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள், ஓமமும் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஓமம் வேணானாலும் விட்டுடலாம். ஜீரகம் மட்டும் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். தேவை கம்மியாக இருந்தால் தேவைப்பட்டால் நம்ம உப்பு போட்டுக்க வேண்டியது தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், காரமாக இருக்கக்கூடிய பவுடர் போட்டுக்க வேண்டியது தான். போட்டு சும்மா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த தக்காளி பூண்டையும் இப்போ கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. அதனால் இந்த இந்த சாறுலேயே கொஞ்சம் போல் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா காய வச்சு இது கூட ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து பொரியிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு இப்போ மாவை நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பிழியும் போது நல்லா வந்து நம்மளுக்கு உடையாமல் முறுக்கு நல்லாவே வரும். தக்காளி அரைச்ச ஜார்லேயே கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அதையும் கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் நம்ம மாவு எவ்வளோ அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே வந்து அந்த முள்ளு முறுக்கு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி, ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தெளித்து ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப வந்து இலகுவாக இருந்தாலும் எண்ணெய் வந்து அதில் கோத்துட்டு சாப்பிட்றதுக்கு நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அந்தளவுக்கு எண் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எப்பயுமே வந்து மாவு ஓரளவு மீடியமாக இருந்தால் எப்பயுமே முறுக்கில் வந்து எண்ணெய்லாம் வந்து அப்படியே கோர்க்காமல் நல்லா வரும். நம்மளுக்கு முறுக்கு நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இல்லை அந்த எண்ணெய்லாம் வந்து அடியில் நம்மளுக்கு வந்து தங்கும். நம்ம நம்ம அது ஈரப்பதமாக நல்லா முறுக்கு சுட்டால். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா அச்சு குழலில் போட்டு நம்ம வந்து முறுக்கு எடுத்துக்க வேண்டியது. அந்த முள்ளு முறுக்கு வரும்ல, அந்த மாதிரி ஸ்டார் மாதிரி வரும்ல, அதில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். முறுக்கு மாதிரி பிழியதை விட நம்ம அந்த நீட் நீட்டாக சாப்பிடுவோம்ல முள்ளு முறுக்கு, அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம அச்சு குழலில் வச்சு நல்லா முறுக்கு அந்த பிழிஞ்சு எடுத்துக்க வேண்டியது தான். சப்போஸ் ஸ்ட்ரெயிட்டாக எண்ணெயில் வந்து பிழிய பயமாக இருந்தால் ஒரு தட்டு இந்த மாதிரி ஏதாவது பிழிஞ்சிட்டு கரண்டியில் எடுத்து தட்டிக்க வேண்டியது தான். நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன் முறுக்கை. இந்த மாதிரி அப்படியே மிதமான சூட்டில் வந்து நம்ம நல்லா வேகும் போது உள்ளே நல்லா மொறுமொறுப்பாகும். நம்ம ரொம்ப ஹையில் வச்சோன்னா கருகிடும், உள்ளுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே மாவாகவே இருக்கும். அதனால தான் வந்து ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வந்து ஸ்டவ் இருக்கா, ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கும். மீதமாக இருந்ததுன்னா நம்ம எப்பயுமே முறுக்கெலாம் விட்டால் நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனாக வரும். இப்போ வந்து திருப்பி விட வேண்டியதான். ரொம்ப கரண்டிலாம் வச்சு மிக்ஸ் பண்ணாமல் அழகாக ஏதாவது இது மாதிரி கம்பி இந்த மாதிரி எதாவது இருந்ததுன்னா லைட்டாக திருப்பி விட வேண்டியதான். இப்போ நல்லாவே வந்துருச்சு. நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு தெரியுது வந்து எண்ணெய் அந்த கொதியெல்லாம் வந்து அப்படியே அடங்கும் போது நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்க வேண்டியது தான். எல்லா முறுக்கையும் நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு அதோடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியே வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு தரலாம், நம்மளுமே சாப்பிட்லாம். ஒரு டீயோடு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய்.